VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஹுவாசங் அப்படின்ற ஒரு கொரிய நிறுவனம். அந்த கொரிய நிறுவனத்தினுடைய பணிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, விளையாட்டு ஷூஸ் இருக்கு இல்லைங்களா, விளையாட்டு ஷூஸ் அப்புறம் செப்பல்ஸ் செய்யக்கூடிய ஒரு கொரிய நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதியில சுமார் 1750 கோடி ரூபாயில நாங்க ஒரு தொழிற்சாலையை அமைக்க போறோம். அந்த தொழிற்சாலையின் மூலமாக சுமார் 20,000 பேர் வேலை வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு கூட ஒரு MOU போட்டாங்க. MOUனா உங்க எல்லாருக்குமே தெரியும், புரிந்துணர்வு ஒப்பந்தம். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா என்னன்னாக்க, இத்தனை கோடி முதலீட இந்த ஊர்ல நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒப்பந்தம் போட்டுக்கிறது. அதை மீறி போலாம், முறித்து கொண்டும் போகலாம். இது வந்து கட்டாயம் நீங்க எங்க தொழிற்சாலை வச்சே ஆகணுன்ற ஒப்பந்தம் கிடையாது. எங்களுக்கு ஆர்வம் இருக்கு, நாங்க வந்து வைப்போம் அப்படின்னு சும்மா சொல்றது, அவ்வளவுதான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதாவது இரண்டு தரப்பும் புரிந்து கொண்டு ஒரு ஒப்பந்தம் போடுவது, அது இறுதியான ஒப்பந்தம் கிடையாது. ஆனால் இந்த திமுக சார்ந்தவனுங்க எப்ப பார்த்தாலும் லண்டனுக்கு போறது, அமெரிக்காவுக்கு போறது, போர்ச்சுகல் போறது, துபாய்க்கு போறது, இங்கெல்லாம் உல்லாச சுற்றுலாவுக்கு போயிட்டு, ஆனா இங்க வந்து என்ன வடை சுடுவானுங்கன்னாக்க, நாங்க இத்தனை நிறுவனங்கள் கூட இத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், இத்தனை லட்சம் கோடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையே இவனுங்க இத்தனை லட்சம் கோடி முதலீடுகள் இங்க வந்திருக்குன்னு வந்து பிரஸ் மீட்ல பெருமையா பேசுவானுங்க. ஆனால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்பதை இந்த ஸ்வாங் நிறுவனத்தின் மூலமாக நமக்கு தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த ஸ்வாங் நிறுவனம் இப்பொழுது ஆந்திராவுக்கு போயிடுச்சு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் யாரு கூட போட்டாங்க? தமிழ்நாடு அரசு கூட போட்டாங்க. ஆனா அவங்க ஏன் ஆந்திராவுக்கு போனாங்க? அதனுடைய பின்னணின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏற்கனவே கூகுள் நிறுவனம் ஆந்திராவுல தன்னுடைய டேட்டா பேஸோடைய கம்பெனியை வந்து அங்க நிறுவ போயிடுச்சு. அது பல லட்சம் கோடி. இத்தனைக்கும் கூகுளுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் ஒரு தமிழர். அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டுக்கு அதை நம்மளால கொண்டு வர முடியல, நாம போய் பேசி கொண்டு வர வைக்க முடியல. அப்போ தமிழ்நாடு அரசு கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த ஸ்வாங் நிறுவனம் எதற்காக ஆந்திரா போச்சு? ஆந்திராவுல அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்காங்க. அதாவது 1 ஏக்கர் இடத்தை 1 ரூபாய்க்கு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100 ஏக்கர் இடம் இந்த குப்பம் பகுதியில, அதாவது நம்ம இந்த ஆந்திரா சித்தூர் பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியில குப்பம் பகுதியில 100 ஏக்கர் இடத்தை வெறும் 1 ரூபாய்க்கு, 1 ஏக்கர் 1 ரூபாய்ன்னு சொல்லிட்டு 100 ரூபாய்க்கு 100 ஏக்கர் இடத்தை ஆந்திரா அரசு கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாக அந்த ஸ்வாங் நிறுவனம் இங்கிருந்து போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் மீறி போயிட்டு அங்க போய் நிறுவனத்தை வச்சுட்டாங்க. அப்போ இவனுக்கு சொன்னானுங்கல்ல, இத்தனை லட்சம் கோடி நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம்னு சொல்லிட்டு, அப்ப அத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் குப்பைக்கு சமம்னு இப்ப தெரியுதுங்களா? அதெல்லாம் முதலீடாக மாறலாம், மாறாமலும் போகலாம் என்பது இப்ப தெளிவாயிடுச்சுங்களா? ஆனா இவனுங்கள்ட்ட நாம எத்தனை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்த ஒரு வெள்ளை அறிக்கை விடுடா அப்படின்னாக்க, இவனுங்க என்னமோ பெரிய புத்திசாலி தீ மாதிரி தூக்கி காட்டுவானுங்க வெள்ளை பேப்பரை. நாமளும் முட்டா பயலுங்க மாதிரி, இவனுங்க மட்டும் தான் அறிவாளிங்க மாதிரி. அப்போ இங்க நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட நிறுவனமே இங்க கொண்டு வர முடியல, அப்புறம் என்ன நீ முதலீடை கொண்டு வந்து கிழிச்ச?
அப்ப 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத உருட்டுகளை இங்க உருட்டிக்கிட்டு இருந்தானுங்களா? அத்தனை லட்சம் கோடியை கொண்டு வந்துட்டோம், இத்தனை லட்சம் கோடி கொண்டு வந்துட்டோம், எதுவுமே எல்லாமே பேப்பர்ல தான் இருக்கு, ஆனா களத்துல எதுவுமே இல்லை. கேட்டா நாங்க 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துறோம். ஒருத்தவங்க இப்ப சமீபத்துல ஒருத்தர் வளர்னாரு, 5 கோடி பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தாராம். யோ, நீங்களாம் யார், எங்க இருந்தே வரீங்க? திமுக தான் 5 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்களாம். எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல இவங்களுக்கு. அப்போ அந்த நிறுவனம் அங்க போயிடுச்சு. அப்ப இது மட்டும் தான் காரணமா? ஆந்திரா அரசு சலுகை கொடுத்தது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் கிடையாது. இந்த திமுகவினர் கொடுத்த, லோக்கல் திமுகவினர் கொடுத்த குடைச்சலும் காரணம். லஞ்சம், ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்சம். எவனாவது ஒருத்தன் தொழில் தொடங்க, ஒரு கம்பெனி தொடங்க வரானாக்க இத்தனை லட்சம் கொடு, இத்தனை கோடி கொடு, உனக்கு நிலத்தை சலுகை விலையில தரேன், மின்சாரத்தை சலுகை விலையில தரேன். ஆந்திரா கவர்மெண்ட்டும் ஃப்ரீயா தான் கொடுத்துருக்கு, 1 ரூபாய்க்கு 1 ஏக்கர்னு கொடுத்துருக்கு, அவங்களால கொடுக்க முடியுது. ஆனா அவனுங்க லஞ்சத்தை எதிர்பார்க்கல. ஆனால் இந்த திமுக அரசுல இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கும் இப்போ கங்கை கொண்டான்ல ஒரு இடத்துல போயிட்டு கம்பெனி நிறுவ போறாங்கனாக்க அந்த ஊர் தலைவர், கவுன்சிலர், வார்டு மெம்பர் வரைக்கும் அந்த நிறுவனம் கவனிக்கணும். அப்போ வர நிறுவனத்திட்ட போய் பணம் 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 பணம்னு போய் பிடிச்சி அரிச்சாக்க அவனா கார்பரேட் கம்பெனியா, சர்வதேச அளவுல வச்சிருக்கிறவனுங்க, அவனுங்க எப்படி தருவானுங்க? அமைச்சர்களுக்கு தருவாங்க, ஏதோ ஒரு அளவுக்கு தருவாங்க. இருந்து எவனை பார்த்தாலும் பணம் பணம்னு புடுங்கினா எப்படி வருவான்? அப்போ இந்த திமுக அரசுல இருக்கக்கூடியவர்கள் அந்த நிறுவனத்திடம் இவ்வளவு கொடு, இடத்த தரேன், அவ்வளவு கொடு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டும் கூட, ஆகஸ்ட்ல போட்டு கூட இத்தனை மாதங்கள் இவர்கள் லஞ்சம் கேட்டதன் விளைவாக அந்த நிறுவனம் இன்றைக்கு வெளியேறி இருக்கு. கொஞ்சம் லஞ்சமா கேட்கறானுங்க, எவனை பார்த்தாலும் கை நீட்டு காசு வாங்குறானுங்க. இப்போ ஒரு 20,000 வேலையா இப்ப தமிழ்நாட்டுக்கு வராம பறி போயிடுச்சா? இன்னைக்கு அந்த நிறுவனம் வந்திருந்தாக்க திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு 20,000 பேர் வேலைக்கு போயிருப்பாங்களா? 20,000 குடும்பம் வாழ்ந்திருக்குமா? இன்றைக்கு அந்த வாய்ப்பு பறி போயிடுச்சு இல்ல? அப்ப ஆந்திரா அரசால கொடுக்க முடிஞ்சா ஏன் தமிழ்நாடு அரசால கொடுக்க முடியல? இதுல ஆந்திரா அரசு எவ்வளவு புத்திசாலித்தனமா காய் நகர்த்தி இருக்காங்க பாருங்க. குப்பத்துக்கிட்ட கொடுத்திருக்காங்க. அதாவது வேலூர் அருகே குப்பம்னு ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில அந்த 100 ஏக்கர் லேண்ட அந்த ஹுவாசங் நிறுவனத்துக்கு கொடுத்திருக்காங்க. எதற்காக அங்க கொடுத்திருக்காங்கனாக்க, இந்த பக்கம் பெங்களூர் இருக்கு, இந்த பக்கம் சென்னை இருக்கு, சென்னை ஹார்பர் இருக்கு. இங்க பாருங்க, ஹார்பர் உங்களுக்கு பக்கம். எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஹார்பரை காட்டி ஆந்திராவுல கம்பெனி முதலீடு ஈர்த்திருக்காங்க அவங்க. நீங்க இங்க உற்பத்தி பண்ற காலனியில இது பாருங்க, சென்னையில ஹார்பர் இருக்குங்க, ஈஸியா ஹார்பர் மூலமா நீங்க ஏற்றுமதி பண்ணலாங்கன்னு. அப்ப அந்த வசதியை வைத்திருக்கக்கூடிய நம்மால அந்த நிறுவனத்தை கொண்டு வர முடியல. இன்னொரு உதாரணத்தை சொல்றேன், ஸ்ரீ சிட்டி இருக்கு ஆந்திராவுல. அந்த ஸ்ரீ சிட்டியில அங்க இருக்கக்கூடிய சிப்காட்டுக்கு முதலீடை ஈர்ப்பதற்கு அவங்க எந்த ஏர்போர்ட்டை தெரியுமா காட்டினாங்க? பரந்தூர் ஏர்போர்ட்டை காட்டினது ஆந்திரா அரசு. இங்க இருந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளதான் அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைய போகுது. அதனால இந்த ஸ்ரீ சிட்டியில வந்து நீங்க முதலீடு பண்ணுங்கன்னு ஆந்திரா அரசு பரந்தூர் விமான நிலையத்தை, அதாவது இன்னும் செயல்பாட்டுக்கே வராத, பணிகளே தொடங்கப்படாத பரந்தூர் விமான நிலையத்தை காட்டி ஆந்திரா அரசு ஸ்ரீ சிட்டிக்கு முதலீடுகளை ஈர்க்குது. ஆனால் நாங்க மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வச்சிருக்கோம், மதுரையில ஏர்போர்ட் வச்சிருக்கோம், தமிழ்நாடு முழுக்க இருக்கு, இந்தியாவிலேயே அதிக ஏர்போர்ட் தமிழ்நாட்டுல தான் இருக்குது, எங்களோட துறைமுகம் இருக்கு, சென்னை ஹார்பர் இருக்கு. ஆனா இவ்வளவு வச்சுக்கிட்டோம், அந்த நிறுவனங்களை இதை காட்டி நம்மளால கொண்டு வர முடியலையே.
அப்ப அந்த நிறுவனம் இங்கிருந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் மீறி அவன் வெளியே போறானா, இவனுங்க கரைபடிந்த ஊழல்காரங்களுக்கு சொந்தக்காரர்கள் என்பதால அவங்க வெளியில போறாங்க. அப்ப ஆந்திரா கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிலிட்டி ஸ்ட்ரக்சரை காட்டி அவனோட மாநிலத்துக்கு கொண்டு வரான். இப்ப அந்த குப்பம் பகுதியை சுத்தி பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன மாவட்டம் இருக்குனாக்கா வேலூர் இருக்கு, ராணிப்பேட்டை இருக்கு, திருப்பத்தூர் இருக்கு, அப்புறம் அந்தாண்ட பாத்தீங்கன்னா கர்நாடகா, இந்தாண்ட பாத்தீங்கன்னா ஆந்திரா. இந்த பார்டர் மத்தியில அவங்க நிறுவனத்தை அமைக்கும் போது ஏற்கனவே தோல் தொழில் பணிகள் எங்க அதிகம் நடக்குதுனாக்க வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்துல. அப்ப அதன் பகுதியில இந்த செருப்பு, இந்த ஷூஸ் தொழிற்சாலையை அமைப்பதன் மூலமாக மூலப்பொருட்கள் அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அப்போ இவ்வளவு ட்ரிக்ஸா இவ்வளவு நேக்கா யோசிச்சு ஆந்திரா அரசு காய் நகர்த்துது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த தொழில்துறை அமைச்சர் இருக்காருல்ல தத்தி, 1ஆம் நம்பர் தத்தி, இது அடி சும்மா தெனாவட்டா பேசிக்கிட்டு தெரியறதுக்கு வாய்க்கிலேயே பேசுறதுதான் லாய்க்கே தவிர 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத அமைச்சர் யாருன்னா இந்த டிஆர்பி ராஜா தான். ஸ்டாலினே கூட்டிட்டு போய் வச்சு உபதி அடிச்சிருக்காருல, ஸ்டாலின் கட்டிக்கலாம் தாராளமா உபதி, இருந்தாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சரே கூட்டு போய் உபதி அடிச்சிருக்காருல்ல. ஏற்கனவே பாஸ்கான் நிறுவனத்துல இங்க இத்தனாயிரம் கோடி அவங்க வந்து முதலீடு பண்ண போறாங்கன்னு சொல்லி அந்த பாஸ்கான் நிறுவனம் யோ நாங்க முதலீடே பண்ணலையான்னு சொல்லி அசிங்கப்பட்டுருச்சு. அந்த அசிங்கம் மாறுறதுக்குள்ள இப்ப இன்னொரு நிறுவனம் இப்படி வந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு சுத்தி ரெண்டு பக்கம் நம்ம கிட்ட கடல், ரெண்டு பக்கம் கடல் இருந்து அத்தனை ஏர்போர்ட் இருந்து இவ்வளவு ஹார்பர்ஸ் இருந்தும் கூட நம்மள நோக்கி அந்த நிறுவனம் வர மறுக்குதுன்னா ஏன் வர மறுக்கிறான்? ஏன் எந்த சலுகையும் இந்த அரசால் கொடுக்க முடியல? ஏன்னா முழுக்க முழுக்க இந்த திமுக காரனுங்க எந்த ஒரு நிறுவனம் வந்தாலும் லோக்கல் நிறுவனத்தையே வாழ விடல. எந்த ஒரு நிறுவனம் வந்தாலும் காசு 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 கொடுத்தா உனக்கு கம்மி விலையில சலுகை விலையில நிலம் வாங்கி தரேன், நீ கேட்கிற இடத்துல நிலம் வாங்கி தரேன், ஏரியோ குளமோ எல்லாத்தையும் நான் துர்த்து உனக்கு நிலத்தை நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு இந்த திமுக காரனுங்க கை நீட்ட நீட்ட இந்த கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் அஞ்சு தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு அமைச்சர் இருக்கிறாரு, சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு thamo anbarasan. அவரை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. திமுகவிலேயே ஒரு மெயின் வெப்பன் சப்ளையர்னா அவர் தான். திமுகவுல உங்களுக்கு தெரிஞ்சது யார் வெப்பன் சப்ளையர்னாக்க எ.வ. வேலு, சேகர் பாபு, KN Nehru, இவங்களதான் நீங்க கை காட்டுவீங்க. இவங்க தான் திமுகவுக்கு வந்து வெப்பன் சப்ளை பண்ற ஆளுன்னு. ஆனால் திமுகவுக்கு மிக முக்கியமான வெப்பன் சப்ளையர் யாருன்னா thamo anbarasan. இவர் அவ்வளவா வெளியில வரமாட்டாரு, அவ்வளவா பப்ளிசிட்டி பண்ண மாட்டாரு. இப்ப மாரத்தான் மா சுப்பிரமணியம் அவர் மாட்டு தெரு தெருவா நாய் மாதிரி ஓடி அவர் பப்ளிசிட்டி தேடிக்குவாரு. சேகர் பாபு சென்னை மாநகராட்சியில எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் மேயர் வராங்களோ இல்லையோ இவரு முன்னாடி போய் நின்னுக்குவாரு. இதே மாதிரிதான் KN நேருவாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், தான் தான் முன்னிலையில இருக்கணும்னு ஏதாவது வாயை விட்டு லைம் லைட்ல மீடியாவில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் thamo anbarasan அந்த லைம் லைட்டுக்குள்ளே வரமாட்டாரு, மீடியா வெளிச்சத்துக்குள்ளே வரமாட்டாரு. அவர் தான் முக்கியமான வெப்பன் சப்ளையர் திமுகவுக்கு. அவ்வளவு லட்சம் கோடி அவர்களிடம் கொட்டி இருக்கிறது, அவர் பதுக்கி வைத்திருக்கிறார். அதனாலதான் அவர் லைம் லைட்டுக்கே வரமாட்டாரு. அதாவது திமுகவினுடைய ஒரு ரகசிய பணியாளர் யாருன்னா thamo anbarasan, மெயினான வெப்பன் சப்ளையர் சென்னைக்கு. ஆனா இது யாருக்குமே தெரியாது, யாரிடமும் வெளிப்படையாக அவர் காட்டிக்கொள்ளவும் மாட்டார். அதனாலதான் அவர் அதிக மீடியாவுல லைம் லைட்ல பேசப்படாத ஒரு நபராக இருக்கிறார்.
திமுகவினுடைய அதிகபட்ச பணம் அவரிடமும் இருக்கிறது. அந்த ஊழல் பணங்கள் முதற்கொண்டு இங்க லோக்கல்ல எந்தெந்த நிறுவனங்களுக்கு அனுமதி தந்தாலும் இவருக்கு கட்டிங் கொடுக்காம கமிஷன் கொடுக்காம அந்த நிறுவனங்கள் ஆரம்பிக்கவே முடியாது. அப்போ அந்த தாமோ அன்பரசன் பக்கம் யார் பார்வையும் இடி பார்வையோ வருமான வரித்துறை பார்வையோ போகாது. ஏனென்றால் இவர் அதிகமாக மீடியா வெளிச்சத்துக்கு வரமாட்டார், சர்ச்சையாக பேச மாட்டார். எப்போவாவது அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வாய் தவறி மாட்டிப்பாரே தவிர வாண்டடா போய் எதிர்கட்சியை விமர்சிக்கிறதோ அந்த வேலையை ஒருபோதும் பார்க்க மாட்டார். ஏன்னா இவர்கிட்ட பசை இருக்கு, அதிகம் வாயை விட்டு மாட்டோம்னா தூக்கிட்டு போய் நம்மளையும் உள்ள வச்சிருவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். வருகின்ற 2026 தேர்தலுக்கும் அந்த சிறு குறு தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய thamo anbarasan தான் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெப்பன் சப்ளையராக இருக்க போகிறார். அதனாலதான் அவர் லைம் லைட்டுக்கு வராமலே தனிமையை பற்றி இருக்கிறார். அவரிடம் எல்லாமே இருக்குது. இது அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் தான் பார்க்கணும். அப்போ இந்த தொழில்துறையே மொத்தமாக இந்த தொழில்துறை அமைச்சர், இந்த சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர், இந்த திமுக என்ன வேலைன்னா, தமிழ்நாட்டிற்கு எந்த நிறுவனம் வந்தாலும் அவர்கள்ட்ட கமிஷன், கட்டிங், கரப்ஷன் இதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் இங்க தொழில் தொடங்க முடியும் என்ற நிலை இருப்பதனால்தான் அத்தனை கார்பரேட் நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டு அண்டை மாநிலங்களுக்கு போகுது. அவன் நிலம் வந்து ஒரு ரூபாய்க்கு தூக்கி தரான்றதுக்காக மட்டும் போகல. ஆந்திராவை விட நம்ம கிட்ட மேன் பவர் அதிகமா இருக்கு, திறமையான வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, ஸ்ட்ரக்சர் இருக்கு, தரமான சாலை வசதிகள் இருக்கிறது. இது இந்த ஆட்சியும் சரி, அதுக்கு முந்தான ஆட்சியும் சரி கொண்டு வந்திருக்காங்க. துறைமுகங்கள் இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு. இப்ப புதுசா பரந்தூர் அமைக்க போறேன்னு சொல்லிட்டு விடாப்புடியா இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு வசதி இருந்து எதுக்காக ஏன் அவன் பக்கத்து மாநிலத்துக்கு போறான்? அந்த பக்கத்து மாநிலத்துக்காரன் நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த வசதிகளை எல்லாம் காட்டி அவன் மாநிலத்துக்கு எப்படியா கொண்டு போறான்னாக்க, அவங்க எங்கேயும் அவர் சந்திரபாபு நாயுடு வேற யாரும் அங்க வெளியில எங்கேயும் போகலையே, எந்த வெளிநாட்டுக்கும் அவர்கள் பயணம் போகலையே. உக்காந்த இடத்துல இருந்து கூகுளினுடைய அத்தனை லட்சம் கோடி முதலீடு அவங்க மாநிலத்துக்கு வர வச்சிருக்காங்களே. ஆனா நம்ம முதல்வர் கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு அது மாட்டும் பொம்மை கிளம்பிடுது. எங்க எந்த ஏரியாவை காட்டுறாங்களோ அங்க போயிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்துட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு வாய் கூசாம இங்க வந்து இத்தனை லட்சம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், இத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகள் வரப்போகுது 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 வரப்போகுது. வந்தது எத்தனையான்னு கேட்டா வெறும் வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுறான் புத்திசாலி. நம்ம டிஆர் பாலு பெத்த மவன் அந்த புத்திசாலி வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுறாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பாயா உங்களுக்கு? ஒவ்வொரு நிறுவனமும் இங்கிருந்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காயா. அப்புறம் எப்படி தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக மாறும்? இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய இடத்திற்கு காரணம் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியினுடைய உழைப்பினால் இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த நிலையில இருக்கிறது. உங்க ஆட்சியினால இல்ல. நீங்க வந்து செஞ்ச ஒரே காரியம் என்ன தெரியுமா? 6 லட்சம் கோடி கடன் வாங்குறது மட்டும் தான் திமுக செஞ்சது. நீ வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு சொல்ற, திமுக ஆட்சியில வளர்ந்திருக்குதுன்னு சொல்ற, அப்புறம் எப்படி 6 லட்சம் கோடி கடன் வாங்கின? கடன் வாங்குறதுக்கு பேர் வளர்ச்சியாயா சொல்லு? நீ வளர்ந்த மாநிலமாக இருந்தா உனக்கு கடன் இருக்கக்கூடாது, நீ கடன் வாங்கக்கூடாது. நீ கடன் வாங்கி தான் ஆட்சியை நடத்துறனா அப்புறம் எப்படி நீ வளர்ந்த மாநிலமாகும்? இந்த பேசிக் சென்ஸ் யாருக்கும் இருக்காதா? அப்போ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் இந்த திமுக காரர்களால், திமுக அமைச்சர்களால் கட்டிங்காக பேரம் பேசப்பட்டு அவர்கள் தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இது 2026 தேர்தலுக்கு பிறகு அந்த நிலை மாறும். பல பன்னாட்டு நிறுவனங்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வரும். இங்கே வேலை வாய்ப்புகள் பெருகும். இந்த திமுக இருக்கிற வரைக்கும் இவனுங்க இங்க அத்தனை பேரும் எவனையும் வாழவும் விட மாட்டான், சாகவும் விட மாட்டான். இந்த திமுக காரன் மட்டும்தான் வாழ்வான். கொள்ளை அடிப்பது மட்டும்தான் இவருடைய குறிக்கோள். நன்றி.